இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். நான் உங்களிடம் உருவ உருவகமாக பேசி வந்துள்ளேன். ஆனால் காலம் வருகிறது, அப்போது உருவகங்கள் வாயிலாக பேசாமல் தந்தையை பற்றி வெளிப்படையாய் எடுத்துரைப்பேன். அந்நாளில் நீங்கள் என் பெயரால் வேண்டுவீர்கள். அப்போது உங்களுக்காக தந்தையிடம் கேட்கிறேன் என நான் சொல்ல மாட்டேன். ஏனெனில் தந்தையே உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நீங்கள் என் மீது அன்பு கொண்டு நான் கடவுளிடமிருந்து வந்தேன் என்று நம்புவதால் தான் தந்தையும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளார். நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன். இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் தந்தையிடமிருந்து உலகிற்கு வந்தேன், இப்போது உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைவதற்கான நாள் நெருங்கி வந்துவிட்டது. இதோ தந்தையிடமிருந்து வந்தவர் மீண்டும் தந்தையிடம் செல்லக்கூடிய ஒரு நிலை.
ஆண்டவர் இயேசு அதை உரிமையோடும் மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லுகிறார். நான் தந்தையிடம் செல்கிறேன், இந்த உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய பிள்ளைகள். நாம் கடவுளிடம்தான் செல்ல வேண்டும். நாம் அனைவரும் விண்ணகத்தை தாய்நாடாய் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள். நம்முடைய தாய்நாட்டை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆன்மா அந்த ஆண்டவரை அடையும் வரை நாம் பயணித்து கொண்டே இருக்கிறோம். இந்த பயணத்திலே நாம் ஆண்டவரை முகமுகமாக பார்க்கக்கூடிய, அவரோடு தங்கி இருக்கக்கூடிய அந்த பெரும் மகிழ்ச்சியை பெறுவதற்கு நாம் நம்மை தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாட்களிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு மரத்திலிருந்து இலை காய்ந்து உதிர்கிறது என்று சொன்னால் அது அந்த மரத்தடியில் கிடந்து மீண்டும் அது மக்கி மண்ணாகி அந்த மரத்திற்கு உரமாகிறது. எங்கிருந்து வந்ததோ அங்கே வேறு ஒரு வடிவத்திலே இந்த இலையானது சென்று விடுகிறது. அதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையும். நாம் கடவுளிடமிருந்து வந்திருக்கிறோம், கடவுளிடமிருந்து பிறந்திருக்கிறோம். நாம் அவரிடத்தில் செல்வதுதான் இயல்பு, இயற்கை. இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து நம்மை நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய திருவுளத்தின்படி எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். மிக நிறைவாக உயிரையே கொடுத்து விட்டார், தியாகம் செய்து விட்டார். இப்பொழுது தந்தையிடம் செல்கிறார். இன்று நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது நாம் நம்முடைய குடும்பத்திலே ஒரு குழந்தையாக பிறந்து வளர்ந்து வயதாகி மீண்டும் நாம் வயதான பின்பு ஒரு குழந்தையைப் போல மாறுகிறோம். எப்படி குழந்தையாய் பிறந்த பொழுது நம்முடைய பெற்றோர் நமக்கு எல்லா நிலைகளிலும் உதவியாக இருந்து தூக்கி சுமந்து வளர்த்தார்களோ, அதுபோல நம்முடைய இறுதி நாட்களிலே நாம் மீண்டும் குழந்தையாகவே மாறுகிறோம். நமக்கு இன்னொருவருடைய உதவி தேவைப்படுகிறது. நாம் பிறந்த பொழுது எப்படி நம்முடைய பெற்றோருடைய உதவி நமக்கு தேவைப்பட்டதோ, அதுபோல வயது முதிர்ந்த காலத்திலே மீண்டும் நமக்கு ஒருவருடைய உதவி தேவைப்படுகிறது. யாருடைய உதவி? அது நம்முடைய பிள்ளைகளுடைய உதவி, உறவினர்களுடைய உதவி, நண்பர்களுடைய உதவி. இப்படி மனிதன் மீண்டும் குழந்தையாக மாறுகிறான்.
இதை நாம் கண்கூடாக நம்முடைய குடும்பத்திலே பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனாலும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு இன்னும் வாழ்க்கை என்பது புரியவில்லை. நாம் இவையெல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இருக்கக்கூடிய இளமையும் பதவியும் பணமும் எல்லாம் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்ல. எனவே இதை உணர்ந்து நாம் முதலிலே நம்முடைய தாய் தந்தையிடம் செல்ல வேண்டும். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் என் தந்தையிடம் செல்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு சொன்னாரோ, அதுபோல இதோ இப்பொழுது விடுமுறை காலத்தில் கூட நாம் நம்முடைய தாய் தந்தையினுடைய வீட்டிற்கு போகலாமா போகக்கூடாதா என்று யோசித்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் வயது முதிர்ந்த காலத்தில் இன்னும் நோயாளர்கள், தனிமையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களை சென்று இந்த விடுமுறை காலத்தில் கூட நாம் சந்திப்பது கிடையாது. அவர்களோடு தங்கி நம்முடைய அன்பை பாசத்தை மீண்டுமாய் புதுப்பித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலம். எத்தனையோ வெளி இடங்களுக்கு ஆடம்பரமாய் செலவு செய்து நாம் சுற்றி பார்க்க நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய உறவுகளை சந்திப்பதற்கு நம்மிடத்திலே நேரமில்லை. குறிப்பாக நம்முடைய பெற்றோர்களை சந்திப்பதற்கு நமக்கு நேரமில்லை. அவர்களோடு பேசுவதற்கு, அவர்களோடு பழகுவதற்கு, அவர்களோடு மீண்டுமாய் உதவி செய்து அவர்களை கவனித்துக் கொள்வதற்கு நாம் யோசிக்கிறோம். இதோ இந்த நாளிலே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய பெற்றோரை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே உதவி செய்த நபர்களை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் அவர்களுக்கு சென்று உதவி செய்வோம். அவர்களோடு தங்கி இருப்போம். அவர்களை நாம் மகிழ்ச்சிப்படுத்துவோம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்ப்பதில் தான் ஒரு பேரின்பம் இருக்கிறது. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னது போல, நான் தந்தையிடம் செல்கிறேன் என்று சொன்னது போல, நாம் நம்முடைய உறவுகளிடத்தில் செல்லுவோம், நம்முடைய பெற்றோரிடத்தில் செல்லுவோம், அவர்களுக்கு தேவையான உதவியை செய்வோம். ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளிலே நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறது என்பதை உணர்ந்து நாமும் விண்ணகத்தை நோக்கிய பயணத்திலே கடவுளுடைய வார்த்தையை வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
உலகை விட்டு தந்தையிடம் செல்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள், நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபம் செய்கிறோம் என்று சொல்லி இருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்து இவர்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய பெற்றோரை, உற்றார் உறவினர்களை, எங்களுக்கு உதவி செய்தவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நீர் ஆசீர்வதித்தருளும். இன்னும் சிறப்பாக நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் அவர்களை இதோ இந்த விடுமுறை காலத்திலே சென்று பார்த்து எங்களுடைய பாசத்தை, நட்பை, உறவை புதுப்பித்துக் கொள்ளும்படியாய் நீர் எங்களை வழிநடத்துவீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களை குணப்படுத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ எகிப்திலே அடிமையாய் கிடந்த மக்களுடைய அழுகுரலை கேட்டு ஆண்டவரே நீர் அவர்களுக்கு உதவி செய்தது போல இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வாரும். குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். கடுமையான வெயிலின் தாக்கத்திலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றுவீராக. தக்க காலத்திலே மழையை கொடுத்து ஆண்டவரே மக்களும் மன இந்த பூமியும் குளிரும்படியாய் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இவருடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் நற்காரியங்களின் பொருட்டு இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இன்னும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களில் இடமும் இன்னும் அவர்கள் விரும்பும்படியான பாடமும் கிடைத்து அவர்கள் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளில எத்தனையோ பெற்றோர்கள் ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த பெற்றோர்கள் வயது முதிர்ந்த காலத்திலே அன்பாக அவர்களை கவனித்து கொள்ளும்படியான உணர்வை பிள்ளைகளுக்கு தாரும் ஆண்டவரே. இன்னும் சிறப்பாக நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய மேலான பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும். உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்துவீராக. இன்னும் இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஆண்டவரே உம்மை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதியும். இவருடைய வீடுகளிலே நீரே பிரசன்னமாயிருந்தருளும். இந்த நாளில் இவர்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல செய்தி விரைவாய் கிடைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.